உங்களை மாவட்டுற மாதிரி ஆட்டி போடுவாங்கன்னு தெரியும். இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு எதிர்பார்க்கல. என்ன கேஸு?
நியூமராலஜி படி செக்கில் ஒரு ஜீரோ கம்மியாக இருந்தது.
நீயே போட்டியா?
Exactly hundred percent.
தூ, விளங்குது.
அந்த அறிவு கெட்டவங்க ஃப்ராடுன்னு உள்ளே போட்டாங்க. நான் என்ன பண்ணுறது?
நல்ல வேலை தான் பண்ணியிருக்கானுங்க.
குரு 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 குரு
ஆளை
ஆ
பாண்டு குரு, நம்பர் சாமி ஃபியூச்சர் சொன்னாரு.
பாத்தியா?
சீக்கிரம் மொபைல் கொடு குரு, பெட்டிங் கட்டணும்.
டேய், அவன் கைரேகை தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கான். அவன் சொல்கிறதுல உண்மையில போடா.
நீ மொபைல் கொடு குரு, சாமி கூட இருக்காரு, இன்னைக்கு நம்ம தான் ஜெயிப்போம். குடு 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 குடு.
இது வேலையாக போச்சு. இந்தா. டேய், நீங்கள் வின் பண்ணால் இருபது பர்சன்ட், ஊற்றிக்கிச்சுன்னா பத்து பர்சன்ட் கொடுத்துரு.
ஆ ஊற்றிக்கிட்டாலும் கொடுக்கணுமா?
பின்ன
ஆ ஆ
என்னடாச்சு அவனுக்கு?
ஆ குரு, ஏதோ ஃபோன் வருது.
எனக்கு வேண்டா ஃபோன் பண்ணுவான், கட் பண்ணுறா.
ஏய் என்னாச்சு?
ஐயா திரும்ப வருது குரு.
கொடுங்க.
ஆ யாருன்னு தெரியல பாரு.
ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ சார், நான் ஸ்வேதா, எல்டியூ ஃபைனான்ஸ்ல இருந்து பேசுறேன். அஞ்சு நிமிஷம் ஃப்ரீயா இருக்கீங்களா?